கண்ணதாசனும் மலேசியாவும் டத்தோஸ்ரீ எம்.சரவணன் அவர்கள் வழங்கும் கவியரசர் kannadasan அவர்களின் நினைவு நாள் சிறப்புரை. இன்று அக்டோபர் பதினேழாம் நாள் மறைந்த கவியரசர் கண்ணதாசனின் நினைவு நாள். மலேசியாவுக்கு பலமுறை வந்திருக்கும் kannadasan இங்கு பல நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு எழுச்சிமிகு உரையாற்றி மக்களை மகிழ்வித்திருக்கிறார். தனது பாடல்களாலும் கவிதைகளாலும் இலக்கிய படைப்புகளாலும் தமிழர்களின் உணர்வுகளோடும் வாழ்க்கையோடும் இன்று வரை இரண்டர கலந்திருக்கிறார். நமது நாட்டின் பெருமைகளையும் மலேசிய பிரமுகர்களின் சிறப்புகளையும் ஆலயங்கள், மக்கள் குறித்தும் kannadasan பல பாடல்களிலும் கவிதைகளிலும் விவரித்திருக்கிறார். அவர் மறைவுக்கு பின்னர் எத்தனையோ நாடுகளில் அவருக்காக விழாக்களும் சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டிருக்கின்றன. இருப்பினும் தொடர்ந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் kannadasan விழா எடுத்து அவரை நினைவு கூர்ந்து கொண்டாடும் நாடு உலகிலேயே மலேசியா ஒன்றுதான். ஆண்டுதோறும் தவறாமல் கண்ணதாசனுக்கு விழா எடுக்கும் kannadasan அறவாரியத்தின் தலைவராக செயல்படுகிறார் மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ எம்.சரவணன். கவியரசர் மீது கொண்டிருக்கும் அபிமானம் காரணமாகவும் அவரது கவிதைகள் மீது கொண்ட தீராத காதல் காரணமாகவும் kannadasan விழாவை நமது நாட்டில் தொடர்ந்து சிறப்புற கொண்டாடி வருகிறார். kannadasan கவிதைகள் மீது தனக்கு ஏற்பட்ட ஆர்வம் குறித்தும் kannadasan விழா குறித்தும் selliyal காணொளி தளத்திற்காக டத்தோஸ்ரீ எம்.சரவணன் வழங்கியிருக்கும் சிறப்புரையை உங்களுக்கு வழங்குகின்றோம்.
காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு. இது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கம்பனினும் மாநதியில் கால்நதியாய் ஆவதென எண்ணுகிறேன் பாட்டெழுதும் நானே, அந்த நாயகன்தான் என்ன நினைப்பானோ என்று சொல்லிச் சென்ற கவியரசு கண்ணதாசனுடைய நினைவு நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி அவருடைய பூத உடல் இந்த மண்ணை விட்டு பிரிந்தது. பூத உடல் அழிந்தாலும் புகழுடம்பு அழியாமல் இன்று வரை காற்றில் வருகின்ற காலமாக ஒவ்வொருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான மகா கவி இந்த கவியரசு kannadasan. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுகள் தீர்ப்பு என்று என்னை விமர்சிக்கின்றவர்கள் விமர்சிக்கலாம். வளமார் கவிகளுடைய வார்த்தைகளெல்லாம் வாக்கு மூலங்களாக இருக்கட்டும். நான் முரண்பட்டேன், ஆற்றிலும் குளித்தேன், சேற்றிலும் குளித்தேன், எல்லாம் அனுபவித்தேன். ஆக என்னை பற்றி நீங்கள் விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் என்னுடைய மரணத்திற்கு பின்னால் விமர்சனம் செய்யுங்கள். மலமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பென்று இறந்த பின்னால் அவனுடைய பலவீனங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு பலங்கள் மட்டுமே பேசப்படுகின்ற ஒரு அமரகவியாக இருக்கின்ற கவியரசு kannadasan. அவர் வாழும்போது பல்வேறு விதமான விமர்சனங்கள் அவரை பற்றி எழுந்தன, குறைபாடுகள் எழுந்தன. அவருடைய பொது வாழ்க்கையும் விமர்சிக்கப்பட்டது, தனி வாழ்க்கையும் விமர்சிக்கப்பட்டது. ஆனால் அவர் இறந்த பின்னால் அவருடைய விமர்சனங்கள் எல்லாம் மறைந்து போய் அவருடைய பலங்கள் மட்டுமே பேசப்படுகிற ஒரு அற்புதமான உன்னத நிலை அடைந்த கவிஞன் கவியரசு kannadasan. பாமரனுடைய வீட்டு வாசலில் கடந்த காலங்களில் பண்டிதர்களுடைய தலைப்பாக இருந்த தமிழை பாமரனுடைய வீட்டு வாசலில் கொண்டு வந்து நிறுத்திய மாபெரும் கவிஞர் கவியரசு kannadasan. கண்ணதாசனை போல் அழுகையை பற்றியோ அல்லது சிரிப்பை பற்றியோ எழுதிய கவிஞர் இருக்கவே முடியாது. அதுவும் அதிகமாக அழுகையை பற்றி எழுதி தன்னுடைய அழுகையை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டிய ஒரு அற்புதமான கவிஞர். என்னை kannadasan பல இடங்களில் ஈர்த்த காரணங்களால் நினைத்து நினைத்து நான் வியக்கின்றேன். என்னை பொறுத்தவரை கடந்த காலங்களில் இலக்கியத்தின் மீது இருந்த ஈடுபாடு என்னை மெல்ல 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 கொண்டு போய் kannadasan பக்கத்தில் நிறுத்தியது. கம்பனுடைய கவிதைகளை ஒவ்வொரு இடத்திலும் கம்பன் சொன்னதை விட இன்னும் எளிமையாக இந்த சமுதாயத்திற்கு கொண்டு சேர்த்த பெருமை கண்ணதாசனுக்கு. கம்பநாட்டால் மட்டுமல்ல, நம்முடைய அத்தனை இலக்கியங்களையும் எளிமைப்படுத்திய அற்புதமான கவி. சாதாரண ஒரு பாடல் பாடுகின்றார். வீதி வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரையார். இது இலக்கியம் படிக்காமல் சினிமா கேட்கின்றவர்களுக்கும் புரியும். ஆனால் இலக்கியம் படித்தவர்களுக்கு இந்த வரி எங்கே இருந்து வந்தது என்றால் பட்டினத்தாரிலிருந்து வந்த வரிகள். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டி விழியம் ஒழுக வெத்திய மாதரும் வீதி பட்டி கை விம்மி விம்மி கைத்தல வைத்த மேலாலும் மைந்தரும் காடுபட்டி கடைசியில் தொடர் விரிவுரை புண்ணிய பாவமே என்று பட்டினத்தார் சொல்லிய வரிகளை கொண்டு வந்து எளிமைப்படுத்தி கொடுக்கின்றார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரையார். ஒவ்வொரு சினிமா தலங்களையும் பாடல் பெற்ற ஸ்தலமாக மாற்றிய பெருமை மிக்க அற்புதமான கவிஞர். இந்த சமுதாயத்திற்கு ஒரு நம்பிக்கை கொடுத்த கவிஞர். வாழ நினைத்தால் வாழலாம். இன்றைக்கு நிறைய மோட்டிவேஷன் கோர்ஸ்களாக நம்ம போய்கிட்டு இருக்கிறோம், நிறைய பயிற்சிகள் கலந்துக்கிறோம். என்னுடைய அமைச்சர் கூட நிறைய பயிற்சிகள்லாம் கொடுக்கின்றோம். அத்தனை பயிற்சிகளை தாண்டிய ஒற்றை வரி, வாழ நினைத்தால் வாழலாம், எண்ணங்கள் தான் வாழ்க்கையை முடிவு செய்கின்ற என்பதை ஒற்றை வரிகளிலே சொன்னால், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் ஆழ கடலும் நமக்கு வாய்ப்பு கொடுக்கும். அதே போல எல்லா நிலைகளிலும் சினிமா பாடங்களில் கல்வியை சொன்னான், சமயத்தை சொன்னான்.
இப்படி எல்லா நிலைகளிலும் இந்த சமுதாயத்திற்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நாயகனாக தன்னுடைய அனுபவங்களை தன்னுடைய அனுபவ அனுபவங்களை மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஸ்தலமாக உருவாக்கிய மிகப்பெரிய மாகவி கவியரசு kannadasan. பாரதியாரை கொண்டு வந்தான், பாரதிதாசனை கொண்டு வந்தான், கம்பனை கொண்டு வந்தான். இன்னும் தமிழகத்தினருடைய மனங்களில் எத்தனை ஆளுமைகள் இருந்ததோ அத்தனை ஆளுமைகளும் எளிமைப்படுகிறது. பாரதியை படிப்பதற்கு, பாரதிதாசனை படிப்பதற்கு, கம்பனை படிப்பதற்கு குறைந்தபட்ச தமிழறிவு வேண்டும். ஆனால் kannadasanஐ புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு tamil எழுத படிக்க தெரியாவிட்டாலும் கூட தமிழை புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால் கூட kannadasanஐ புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை, கையை பிடித்து கொண்டு போய் வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான கவிஞனாக இருந்தார். எந்த விஷயத்தை சொன்னாலும் சரி, அல்லது இன்றைக்கு இருக்கின்ற கணவன் மனைவியோட உறவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு கணவன் மனைவியோட உறவிலே kannadasanஉடைய ஒரு பாடலை கேட்டு அழாதவர்கள் இருக்கவே முடியாது. வியட்நாம் வீடு அப்படின்ற படத்தில் ஒரு பாடல் போடுறாரு, அற்புதமான பாடல். உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பெண்ணை மணந்ததனால் சபையில் புகழும் வளர்ந்ததடி அப்படின்னு சொல்லிட்டு கால சுமை தாங்கியாக ஒவ்வொரு கணவனும் மனைவியை நேசிக்கின்ற ஒவ்வொரு கணவனும் இந்த ஒற்றை வரியை கேட்டு அழாமல் இருக்கவே முடியாது. கால சுமை தாங்கி போலே மார்பினிலை தாங்கி வீழும் கண்ணீர் துடைப்பாய் அதில் என் விம்மல் தனியுமடி என்று ஒரு கணவன் மனைவியோட உறவை அற்புதப்படுத்திய ஒரு அற்புதமான கவிதை. அற்புதப்படுத்தியது மட்டுமல்ல, அதற்கு சினிமாவில் அதை சொல்லுகின்ற விதத்தாலே ஒரு பெருமை சேர்த்தார். கணவன் மனைவியோட உறவை விரசமில்லாமல் சொல்ல தெரிந்த ஒரே கவிஞர் கவியரசு kannadasan. கால் நடந்த நடையால் என் காதலையும் அளந்தாள், கால மகள் பெற்ற மகள் இறைவனிலே வளர்ந்தாள், சுற்றி நான்கு சுவர்களுக்குள் துக்கமின்றி கிடந்தும் சிறு துன்பம் போன்ற இன்பத்திலே இருவரையும் மறந்தோம் அப்படின்ட்டு ஒரு கணவன் மனைவியோட உறவை கூட மரியாதைப்படுத்திய ஒரு அற்புதமான கவிஞன் எங்களுடைய கவியரசு kannadasan. காலங்கள் கடந்தாலும் அவர் நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை அப்படின்னு சொல்லி சென்ற கவிஞன் இன்று வரை மரணமில்லாத பெருவாழ்வு வாழுகின்றான். இது போன்ற கவிஞர்கள் தான் காலமானவர்கள் வரிசையில் நிரந்தரமாக நிற்கின்றார்கள் என்று சொல்லி நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.